Hello viewers, welcome to Fathima Samayal. Fathima சமையலில் இன்றைக்கி பரோட்டா எப்படி ஈஸியாக நம்ம எல்லாருமே பிகினர்லேருந்து எல்லோரும் எப்படி சீக்கிரமாக குயிக்காக போகிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக போட்டுடலாம். இப்போ நான் ஒரு அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மாவு சலிச்சிட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை, தேவையான அளவு உப்பு, இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அதை மாவை பிசையணும். சப்பாத்தி மாவு பிச பதத்துக்கு நல்லா தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி இருக்கும். நல்லா எல்லாம் திரண்டு உருண்டு வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெயை விட்டு அதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு ஒன் ஹவர் இருக்கட்டும், ஊறிட்டு இருக்கட்டும். எவ்வளோ நேரம் ஊறுதோ அது வரைக்கும் சப்பாத்திக்கு ப்ரோவா பரோட்டா வந்து கொஞ்சம் நல்லா வரும், உதிரியாக லேயர் அதிகமாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு பாருங்கள். நல்லா பிசைஞ்சிட்டேன். ஒன் ஹவருக்கு அப்புறம் எடுத்து அது சின்ன சின்ன உருண்டைங்க நமக்கு தேவையான சைஸ்க்கு சைஸாக உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இப்போ அதை நம்ம தேய்ச்சி பரோட்டா போடணும். இது இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க. ஈஸியான மெத்தடில் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி பரோட்டா மாவு ஊற்றி வச்ச மாவை எடுத்து கையிலேயே தட்டியும் பரத்தி அதை இழுத்து இழுத்து விட்டு அந்த கட்ட அகலத்துக்கு இழுத்து விட்டும் கூட நம்ம செய்யலாம். இல்லையா அதை வந்து அதுக்கு இந்த மாதிரி இழுத்துட்டு ரெண்டு பக்கமும் ஆயில் தடவிக்கணும். முதல்ல எண்ணெயை அந்த பக்கம் தடவிட்டோம். இப்போ திருப்பி போட்டு அந்த பக்கமும் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு அதை நீட்டாக தூக்கி பிடிச்சோம்னா ஒன்று சேர்ந்துக்கும். அதை எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்து எல்லா மாவையும் இதே போலவே நம்ம செஞ்சு வச்சுக்கணும். இப்போ இது நான் கையிலேயே பரத்தி செய்கிறேன். நம்ம கட்டையை தேய்ச்சும் பண்ணலாம். தேய்க்கும் போது கொஞ்சம் உருண்டு உருண்டுட்டு வரும் மாவு. அதுக்காக கொஞ்சம் இழுத்து பிடிச்சி நம்ம செய்யணும். பாருங்கள், இந்த ப மாவு கையிலேயே தான் நான் செஞ்சேன். அப்படியே பரத்திட்டே வந்து அது பாட்டுக்கு அந்த பூரி கட்டாகிறதுக்கு நல்லா போ பெருசாக வந்துடும். வந்ததுக்கு பின்னாடி நம்ம ஓரமெல்லாம் பிடிச்சி இழுத்தோம்னாக்கா கொஞ்சம் மெல்லிசாகும், தின்னாயிட்டு வரும். இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு அதை திருப்பி போட்டு இந்த மாதிரி கிழிஞ்சால் பரவாயில்ல, கிழிஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா போட்டுட்டு அதை திருப்பி விட்டு அந்த பக்கமும் எண்ணெயை லைட்டாக தடவிட்டு நம்ம அதை சுற்றி வச்சுக்கணும். இப்படி எல்லா மாவையுமே நம்ம சுற்றி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி சுற்றி எடுத்து வச்சுக்கலாம். இது கையிலேயே தட்டி செய்கிறது. இன்னும் ஒரு மெத்தடு வந்து அது எப்படி பலகை இந்த மாதிரி இழுக்க வருது பாருங்கள் மாவு. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு பரோட்டா நல்லா வரும். அதுக்கு தான் நல்லா ஊறணும்னு சொல்கிறது. ஊறிச்சுனா தான் இந்த மாதிரி வரும். இந்த கட்டையை வச்சு இப்படியே நல்லா எல்லா பக்கமும் பரத்திடுங்க. கையில் தட்ட வராதவங்களுக்கு சொல்கிறேன். நல்லா இப்படியே எல்லாம் அந்த பலகை ஃபுல்லாக பரத்திடுங்க. ரொம்ப எண்ணெயை தடவிக்காமல் ஃபஸ்ட்டு எண்ணெயை தடவுனா உருண்டுக்கிட்டு வரும், பரத்த முடியாது. அதனால் இந்த மாதிரி பரத்தி எடுத்துடுங்க. எடுத்துட்டு இந்த பக்கம் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதே போலவே முதல்ல சொன்ன அதே மெத்தடு தான்.
இப்போ பாருங்கள், நல்லா மெல்லிசாயிடுச்சு. இதை கொஞ்சம் கையால் ஓரத்தில் பிடிச்சி இழுத்து விடலாம். இழுத்து விட்டால் இன்னும் கொஞ்சம் மெல்லிசாயிரும், தின்னாயிரும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து திருப்பி போட்டு அது திருப்பி இந்த பக்கமும் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு பாருங்கள், இதை தூக்கி அப்படியே ஒன்று சேர்த்துட்டு நம்ம சுற்றி எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு கையிலையோ இல்லை கட்டையிலையோ பரத்தி எடுத்து எல்லா மாவையும் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம சுட போகிறப்ப இந்த மாதிரி கையிலேயே தட்டி போட்டுக்கலாம். போட்டால் கொஞ்சம் மொத்தமாக தெரியும், உருண்டுக்கிட்டு வந்துடும் ஜெவ்வுன்னு. ரொம்ப அகலமாக பரத்த முடியாது. இது நல்லா எண்ணெய் நிறைய விட்டு சுடுறப்போ இது நல்லா சூப்பராக லேயர் நிறைய வரும். எண்ணெய் நிறைய விட்டு சுட்டுக்கலாம். முதல்ல எண்ணெய் விடாதீங்க. வெறும் சட்டியில் போட்டுட்டு திருப்பி போட்டுட்டு தான் நம்ம எண்ணெய் விடணும். இப்போ இது வந்து இந்த மாதிரி நான் கையில் தட்டி போட்டேன். இது ரொம்ப சின்ன சின்னதாக வருது. இதை நம்ம கட்டையை வச்சு பரத்தி போட்டோம்னா கொஞ்சம் மெல்லிசாகவும் கொஞ்சம் நல்லா அகலமாகவும் கிடைக்கும். லேயர்லாம் நல்லா லேயர் லேயராக வரும். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. எண்ணெயை நல்லா நிறைய விட்டு சுட்டு எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நம்ம கட்டையை வச்சு நான் சு பரத்த போகிறேன். இந்த மாதிரி பாருங்கள், இப்போ பண்ணுறப்போ கொஞ்சம் அகலம் கிடைக்கிது. இந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்து இதையும் அதே போலவே முதல்ல வெறும் கல்லில் போட்டுட்டு திருப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எண்ணெய் விடணும். அப்போ தான் பரோட்டா நல்லாயிருக்கும். போட்டாச்சு. இப்போ அது வெந்துருச்சு. அதை எடுத்துகிட்டு இப்போ இதை போட்டுடலாம். அது வேகட்டும். எல்லாம் வெந்ததுக்கு பின்னாடி அடுக்கி வச்சு ஒரு சேர வச்சுட்டு நம்ம எண்ணெயை எடுத்து நல்லா விட்டுக்கோங்க. இப்போ இதை வச்சுட்டு இதை நம்ம அப்படியே அடிக்க வேண்டியது தான். சூடாக இருக்குது கையில், எனக்கு கொஞ்சம் கை சுடுது, அடிக்க முடியல, கொஞ்சம் ஆறட்டும்.
ஆன் ஆன் பண்ணிட்டேன்.
லைட்டாக அடித்தாச்சு, அடித்து எடுத்து வச்சுட்டேன். இன்னும் நல்லா அடித்தா இன்னும் நல்லா உதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா அடித்து பரோட்டா சூப்பராக வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான பரோட்டா ரெடி. பரோட்டா சுடுறதெல்லாம் ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம இங்கே பாருங்கள் எப்படி உதிருது பாருங்கள், உதிர்ந்துடும் அப்படியே. இன்னும் நல்லா அடித்தோம்னா நல்லா உதிர்ந்துடும், அந்த மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து இது சிக்கன் குருமா வச்சுருக்கேன், சிக்கன் குழம்பு. அதுக்கு இந்த பரோட்டா இன்றைக்கி எங்கள் வீட்டில் போட்டு சாப்பிட்லாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். Thank you, bye. பாருங்கள் பரோட்டா எப்படி இருக்குன்னு பார்த்து.